இன்றைக்கி வந்து குருமே சுக்கிரமேடை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறோம். இந்த சுக்கிரமேட்டில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சுக்கிரமேட்லேருந்து நேராக கட்டை விரலுக்கு வரிசையாக ரேகைகள் போகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சுக்கிரமேட்லேருந்து சில பேருக்கு பெரு கட்டை விரலில் போய்கிட்டே இருக்கும் ரேகைகள், பொடிசு பொடிசுவாக பொடிசு பொடிசாக அப்படி. இந்த ரேகைக்கு பேர் வந்து will power அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப பேர் கைகளில் நிறையா இருக்கும். வரிசையாக ஒரு பத்து இருபது கோடு கிட்ட மயிர் அளவுக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கும் முடிய அளவுக்கு. இந்த மாதிரி ரேகை இருக்கிறவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனைகள் இவங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரவும் கொள்ளும் போகும். ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ரேகை இருக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்கக்கிட்ட வந்து will power இருக்குது, திறமையும் இருக்கும். எப்படியா கொண்ட பிரச்சனை, எந்த விதமான சண்டை வம்பு தும்புனாலும் இவங்க சும்மா இருந்தால் கூட தேடி வந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ரேகை இருக்கிறவங்களுக்கு அப்படி தான் ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அதை பூரா எதிர்த்து போராடி நல்லா வின்பட்டு வருவாங்க. இந்த மாதிரி will power ரேகைன்னு இதுக்கு பேர். சுக்கரமேட்லேருந்து கட்டல் விரல் வரைக்கும் நீள நீளமாக போகிறது வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி உங்களுக்கு ஆற்றலும் ரொம்ப இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எதுக்குமே அஞ்ச மாட்டாங்க, எதுக்குமே கவலையும் பட மாட்டாங்க. வர்றது வரட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு வந்து சும்மா செவனேன்னு இருந்தால் கூட பிரச்சனைகளும் அதிகமாக தேடி தேடி வந்துகிட்டு இருக்கும். ஆனால் இதில் பூரா வின் ஆயிடுவாங்க. அதனால தான் அந்த வின் பவர் ரேகைன்னு இதுக்கு பேர். எல்லாத்தையும் ஜெயிச்சு வெற்றியாக நிற்பாங்கம்மா. இப்போ அடுத்து வந்து சுக்கிரமேட்டில் என்னென்ன பிரச்சனைகள் என்ன மாதிரி இருந்தால் வருங்கிறத உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன்.